நம்ம கடையில் டாப்ஸ் பார்த்தீங்கன்னா 300ல இருந்த டாப்ஸ் எல்லாமே 199க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓப்பன் டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு மாடல் எல்லாமே டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். சைடு ஓப்பன் டாப்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் மாடல் தான். எம்ப்ராய்டிங் போட்டு இருக்கு. ஷார்ட் டாப் வேணாலும் இருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்கு. எல்லாமே 199 தான். டாப்ஸு, பேண்ட்டு, ஷால் எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
இதுவும் உங்களுக்கு ரேட் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தான் வரும் ஃபுல்லாகவே.
வணக்கம். நம்ம எங்கேருந்து பார்க்குறோன்னா Radha Collection Madurai யில் இருக்குது. நம்ம கடை எங்கே லாட்ஜ் ஆயிருக்குன்னா மகால்லேருந்து 10 கடை தள்ளி தான் நம்ம கடை லாட்ஜ் ஆயிருக்கு. நம்மள்ட்ட என்ன இருக்குன்னா 199லேருந்து டாப் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நம்ம கடையில் டாப்ஸ் பார்த்தீங்கன்னா 300ல இருந்த டாப்ஸ் எல்லாமே 199க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓப்பன் டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு மாடல் எல்லாமே டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். சைடு ஓப்பன் டாப்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் மாடல் தான். எம்ப்ராய்டிங் போட்டு இருக்கு. ஷார்ட் டாப் வேணாலும் இருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்கு. கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கு. வேற ஓப்பன் டாப்ஸ்ல உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே மாடல்ஸ் எல்லாமே இருக்கு. இதுலேயே we neck pattern எல்லாமே வந்துடும். உங்களுக்கு காலர் வச்சு எல்லா மாடல்ஸுமே வந்துடும். We neck model வேணாலும் we neck மாடலும் இருக்கு. உங்களுக்கு மாடல்ஸ் வேணா நிறைய இருக்கு. 199க்கு உங்களுக்கு டாப்ஸ் எல்லாமே ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். நீ எல்லாமே 199 தான் வரும் உங்களுக்கு. இந்த காட்டன்லேயும் இருக்கும் உங்களுக்கு, ரேயான் கிளாத்லேயும் இருக்கும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் கிளாத்லேயும் இருக்கும் உங்களுக்கு. வந்தால் 199 தான் எல்லா டாப்ஸுமே. மாடல்ஸ் வேணா இருக்குது. இந்த கிளாத் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்குது. எல்லாமே 199 தான். வேறுனா 3 பீஸ் செட்டு இந்த மாதிரி வேணா இருக்கும். டாப்ஸு, பேண்ட்டு, ஷால் எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
இதுவும் உங்களுக்கு ரேட் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தான் வரும் ஃபுல்லாகவே. இதுலேயே மாடல்ஸ் வேணால் ஃபுல்லாக மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலேயே டிஷ்யூ கிளாத், எம்ப்ராய்டிங் எல்லாமே வந்துடும். வி நெக்கும் இருக்குது. இது இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக umbrella set, 3 piece set எல்லாமே இருக்குது. டாப்ஸ் தனியாக வேணாலும் ரேட் கூட வேணாலும் உங்களுக்கு மாடல்ஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட் வந்துடும். எல்லாமே கம்மி ரேட் தான். லெகின் எல்லாமே நம்மகிட்ட 99 ருபீஸ் மட்டும்தான் வரும். XL, XXL எல்லாமே உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும்தான் வரும் ஸ்டார்டிங். அதுலேயே உங்களுக்கு ரேட் கூட வேணா ஆங்கிள் லெகின் இருக்குது. 199க்கும் லெகின் இருக்குது. ஆங்கிள் லெகின்ஸும் இருக்குது. வேறு 5XL வரைக்கும் நம்மகிட்ட லெகின் அவைலபிளாக இருக்குது. இந்த லெகின் எல்லாமே 99 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. எக்ஸ்எலும் இருக்குது, இதில் XXLும் இருக்குது. எலாஸ்டிக்கோடய வந்துடும் உங்களுக்கு.
வேறு ரேட் கூட லெகின் வேணாலும் ரேட் கூட லெகின்ஸ் இருக்கு உங்களுக்கு. கிட்ஸு ஃப்ராக் ஐட்டம் வேணாலும் ஃப்ராக் ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொன்றும் மாடல் பொறுத்து உங்களுக்கு ரேட் வரும். ரேட் எல்லாமே கம்மி ரேட்டில் தான் வரும் நம்மகிட்ட. கிட்ஸு ஃப்ராக் உங்களுக்கு ஃபேன்சியாகவும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது. நம்ம கடையில் sarees எல்லாமே 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பூனம் sarees எல்லாமே 199 தான் நம்ம கடையில். மாடல்ஸ் வேணால் உங்களுக்கு மாடல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு வரும். சாரியில் வித் பிளவுஸோடே வந்துடும் சாரீ ஃபுல்லாக. வேறு சாரீ கலெக்ஷன் வேணாலும் இருக்குது, வித் பிளவுஸோடயே இருக்கும். இன்ஸ்கர்ட் எல்லாமே 99 தான் வரும். 99 ருபீஸ் தான் இன்ஸ்கர்ட். 7 பாட்டும் இருக்குது, இதில் 8 பாட்டும் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே 99 ரூபா தான் இன்ஸ்கர்ட் எல்லாமே. இன்ஸ்கர்ட்டில் மாடல் வேணால் எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட்டும் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் வேணால் எல்லா கலர்ஸுமே இருக்குது. நைட்டியில் வந்து நம்மகிட்ட ஜிப்பு வச்சு ஜிப்பு இல்லாமல் வேறு எலாஸ்டிக் நைட்டின்னு சொல்லி மாடல்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயே XXL XL ரெண்டுமே இருக்குது. 280க்கு இருந்த நைட்டி எல்லாமே 199க்கு தான் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. XXL nighty தான் உங்களுக்கு. ஜிப்பு இல்லாமல் இருக்குது, ஜிப்பு வச்சும் இருக்குது. இதில் வேற டாப் மாடல் இதுனா டாப்ஸ் மாடல் நைட்டி வரும். நைட்டிலே டாப் மாடல் நைட்டி கை ஃபுல்லாக ஃப்ரில் ஹேண்ட் வந்துடும் ஃபுல்லாகவே. இது வந்து ஃபீடிங் நைட்டி வரும். இதில் XXL எல்லாமே இருக்குது. கலர்ஸ் வேணால் கலர்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா நைட்டியுமே ஆஃபர் போக உங்களுக்கு 199 தான் வரும். ஜிப்பு வச்சு ஜிப்பு இல்லாமல் எலாஸ்டிக் எல்லா மாடல்ஸுமே நைட்டி இருக்கு உங்களுக்கு. நம்மகிட்ட ஷாலில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸ்டோன் வச்சிருக்கு, பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஷால் கலெக்ஷன் வேணாலும் கலர்ஸ் எல்லாமே இருக்குது.